السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا نبينا مولانا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته والتابعين وتبع التابعين والأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والصالحين وكلهم أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: وما أرسلناك إلا كافة للناس. قال نبينا صلى الله عليه وسلم: لا يبغض العربي إلا المنافق. صدق الله العلي العليم. صدق رسول النبي الكريم. الحمد لله. அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் என்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சங்கை மிகுந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தை இன்னும் ஒரு சில தினங்களில் நாம் அதனை வரவேற்க இருக்கின்றோம். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில்தான் அல்லாஹ் தஆலா அகிலத்திற்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய ஹாத்தமுல் அன்பியா, நபியுல் அன்பியா என்று சொல்லக்கூடிய நாளை மறுமையிலே அனைத்து நபிமார்களுக்கும் வழங்கப்படாத ஒரு சிபாரிசு என்கின்ற ஒரு சலுகையை வழங்கப்பட்ட நபியாக இருக்கக்கூடிய எம்பெருமான ரசூலே கரீம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம்தான் இந்த ரபியுல் அவ்வல் மாதம். அதனை வரவேற்கக்கூடிய நாம் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே தொடர்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான சிந்தனைகளை நாம் பார்ப்போம். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அனுப்பியிருக்கின்றார். அந்த நபிமார்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக அனுப்பப்பட்டவர் தான் எம்பெருமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தோற்றுவித்தது போன்று எந்த நபியையும் அல்லாஹ் தஆலா தோற்றுவித்தது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிறப்பு இருக்கிறது அல்லவா, அது அற்புதமானது, அழகானது. அல்லாஹ் தஆலா அவர்கள் எங்கு பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும், எந்த சந்ததியிலே பிறக்க வேண்டும், எந்த இடத்திலே பிறக்க வேண்டும் என்கின்ற அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா தேர்வு செய்ததுதான் நடந்திருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில். அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு மக்கா முகர்ரமாவை தேர்வு செய்கின்றார். பைத்துல்லா அல்லாஹ்வுடைய வீடு இருக்கக்கூடிய, ஹரம் ஷரீஃப் இருக்கக்கூடிய அந்த மக்கா நகரத்தை அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தேர்வு செய்கிறார். அந்த நகரம் எப்படிப்பட்டது? உலகத்திலே பாதுகாப்பான ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடம்தான் பாதுகாப்பானது. மக்கா முகர்ரமா தான் பாதுகாப்பானது. உலகத்திலே எந்த விதமான பாவங்களும் நிகழாமல் ஒரு உன்னதமான ஒரு பூமி இருக்கிறது என்று சொன்னால் அது மக்கா மட்டும்தான். அந்த இடங்களிலே எந்த விதமான பாவ காரியங்களும் நடப்பது கிடையாது. அப்பேற்பட்ட பாவமான காரியங்கள் நடந்து விட்டாலும் கூட அந்த காரியத்திற்காக வேண்டி பரிகாரத்திற்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரத்தை அந்த இடத்திலே நாம் கொடுக்க வேண்டும். அந்த இடத்திலே ஒரு சில புல் பூண்டுகளை புடுங்குவது கூட ஹராம் என்பதாக இருக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கையில் அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு பூமியாக இருக்கக்கூடிய, பாதுகாப்பான ஒரு பூமியாக இருக்கக்கூடிய மக்கா முகர்ரமாவை அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறப்பதற்காக வேண்டி தேர்வு செய்கின்றார். எல்லா நபிமார்களும், உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும் ஒரு 7 நபர்களை சபிக்கிறார்கள். 7 நபர்களை சபிக்கிறார்கள். முதலாவது என்ன அப்படின்னா, வேதத்தில் கூடுதல் குறைவு செய்பவர்கள்.
தௌராத், இன்ஜீல், ஜபூர் இந்த 4 வேதங்கள் இருக்கிறது அல்லவா? இந்த 4 வேதங்களிலே கூடுதல் குறைவு செய்பவர்கள், அதாவது அல்லாஹ் சொன்னதை சொல்லாதது என்றும் அல்லாஹ் தஆலா சொல்லியதை சொல்லாதது என்றும் இப்படி வேதங்களிலே கூடுதல் குறைவு செய்பவர்களை எல்லா நபிமார்களும் சபிக்கிறார்கள். அடுத்து இரண்டாவதாக முகத்திபு பிகதிரில்லா, அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை பொய்ப்பிப்பது. அல்லாஹ்வுடைய கலாக்கதிர் உண்மையானது. ஆமத்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி என்கின்ற நாம் ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்திலே கலாக்கதிரும் ஒன்று. அல்லாஹ்வுடைய விதியின் பிரகாரம் தான் நல்லவையும் நடக்கின்றது, தீயவும் நடக்கின்றது என்கின்ற அந்த விதியை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். யார் ஒருவர் அந்த விதியை பொய்ப்பிக்கிறாரோ அவரை எல்லா நபிமார்களும் சபிக்கிறார்கள். அடுத்து அல் மஐசு பிமா அகல்லல்லாஹ், அல்லாஹ் தஆலா யாரை இழிவுபடுத்தியிருக்கின்றானோ அவர்களை கண்ணியப்படுத்துவது. அப்பேற்பட்டவர்களையும் அல்லாஹ் நபி எல்லா நபிமார்களும் சபிக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா ஃபிரௌன், ஹாமான் இது போன்ற இஸ்லாத்திற்கு விரோதியாக இருந்தவர்களை அல்லாஹ் தஆலா இழிவுபடுத்தியிருக்கின்றான். அவருடைய மரணத்தை கூட இழிவான முறையிலே அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். அப்பேற்பட்ட இழிவுபடுத்தியவர்களை கண்ணியப்படுத்துவது. உதாரணமாக நான் ஃபிரௌன் போல நான் வாழ ஆசைப்படுறேன், நான் ஹாமான் போல வாழ ஆசைப்படுறேன், அபூஜஹல் அபூலஹப் போல நான் வாழ ஆசைப்படுறேன், இது போன்று சொல்பவர்களை எல்லா நபிமார்களும் சபிக்கிறார்கள். உதாரணமாக அங்க மக்கால அஸ்அப் என்கின்ற ஒரு அரபு கவிஞன் இருந்தான். அந்த கவிஞன் பள்ளிவாசல் பக்கமே தலை வச்சு படுக்கிறது கிடையாது, பள்ளிவாசல் பக்கமே தலை வச்சு படுக்கிறது கிடையாது. ஆனால் அவருடைய மனைவி ஐவேளை தொழுகைகளை சரியான முறையில் நிறைவேற்றி கொண்டு, நல்ல அமல்களை செய்து கொண்டு, குர்ஆன் ஓதிக்கொண்டு, இது போன்ற எல்லா நல்ல அமல்களையும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் அவருடைய மனைவி. ஒரு நாள் இந்த அஸ்அப் என்கின்ற இந்த கவிஞன் வந்து தன்னுடைய மனைவி இடத்துல வந்து சொல்றான், நீ இறந்து போனால், மனைவி இடத்துல சொல்றான், நீ மௌத்தா போன அப்படின்னா நீ மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட, ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட இருப்பதாலே நாளை மறுமையில அவர்கள் எல்லாம் ஏழைகள், அவர்கள் எல்லாம் ஏழைகள், அவர்களிடத்தில் ஒரு செல்வமும் கிடையாது. ஆனால் நான் தொழுவது கிடையாது, நான் எந்த நல்ல அமல்களும் செய்வது கிடையாது. ஆனால் நான் மரணித்து விட்டேன் என்று சொன்னால் நான் ஃபிரௌன், ஹாமான் போன்ற பெரிய பெரிய பணக்காரர்களுடன் இருப்பேன். அந்த பெரிய பெரிய பணக்காரர்கள் நாளை மறுமையில் எங்க இருப்பாங்க? இறைவனை நிராகரித்ததின் காரணமாக அவர்கள் எல்லாம் நரகில் இருப்பார்கள். இந்த உலகத்தில் வேண்டுமென்றால் அவர்கள் பணக்காரராக இருக்கலாம், செல்வந்தர்களாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுமையிலே அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தாலும் கூட அந்த செல்வத்தை வைத்து நாளை மறுமையில் ஒன்றும் செய்ய முடியாது. இறைவனை நிராகரித்ததின் காரணமாக அவர்கள் நாளை மறுமையில் நரகத்தில் இருப்பார்கள். யார் அல்லாஹ்வை இழிவுபடுத்தியார்களோ, அல்லாஹ்வை யார் இழிவுபடுத்திருக்கிறானோ அவர்களை கண்ணியப்படுத்துவது கூடாது. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முதில்லு பிமா அஸ்ஸல்லாஹ். அதே போன்று அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தியவர்களை இழிவுபடுத்தக்கூடாது. அல்லாஹ் தஆலா உலகத்திற்கு அனுப்பப்பட்ட 1 லட்சத்திற்கு மேற்பட்ட நபிமார்களை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். நபிமார்களுக்கு அடுத்தபடியாக சஹாபாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், வலிமார்கள், இது போன்ற இறைநேச செல்வர்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அப்பேற்பட்ட கண்ணியவான்களை இழிவுபடுத்துவது கூடாது. யார் இழிவுபடுத்துவார்களோ அவர்களை எல்லா நபிமார்களும் சபிக்கிறார்கள். அடுத்தபடியாக அல் முஸ்தஹில்லு பிமா ஹர்ரமல்லாஹ், அல்லாஹ் தஆலா ஹராமாக்கிய ஒன்றை ஹலாலாக்குவது கூடாது. அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை ஹராம் என்று மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஹராம் தான், அதனை ஹலாலாக்குவது கூடாது. இந்த மார்க்கத்திலே, இஸ்லாமிய மார்க்கத்திலே மது அருந்துவது தடை, மது அருந்துவது ஹராம், விபச்சாரம் கூடாது, வட்டி கூடாது, இவைகளெல்லாம் ஹராமான செயல்கள் என்று மார்க்கம் தடை விதித்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா தடை விதித்திருக்கின்றார். அப்பேற்பட்ட தடை விதித்த காரியத்தை ஹலாலாக்கி செய்வது இன்றைய காலகட்டத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கைக்கு மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே அல்லாஹ் எதைனை ஹராமாக்கி இருக்கின்றானோ அந்த செயல்கள் தான் இன்றைய காலகட்டத்திலே மக்கள் ஹலாலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். விபச்சாரமாக இருக்கட்டும், மதுவாக இருக்கட்டும், வட்டியாக இருக்கட்டும், அனைத்தையுமே மக்கள் ஹலாலாக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்டவர்களை எல்லா நபிமார்களும் சொல்லிக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கியதையும் ஹராமாக்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கியதையும் ஹராமாக்கக்கூடாது. உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனைவியுடைய வீட்டில் ரொம்ப பிரியமாக இருந்தார் ஒரு மனைவி மீது. அதனால ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வர்றப்ப அவங்களுடைய வாய் வாடை அடிக்குதுன்னு சொல்லுவோம், அதனால அவங்க வந்து அந்த பிரியமான மனைவி வீட்டுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்றாங்க, ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்த உடனே உங்களுடைய வாய் நாற்றம் அடிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பதாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேன் சாப்பிட்டு வந்தாங்க, தேன் குடிச்சிட்டு வந்தாங்க. சரி, இந்த தேனின் மூலமாகத்தான் வாடை அடிக்கிறதோ என்று நினைத்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நான் இனிமே தேனே சாப்பிட மாட்டேன், தேன் என்னின் மீது தடை, அந்த தேனை நான் ஹராமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹலாலாக்கிய பரிசுத்தமானது நீங்கள் ஹராமாக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கிட்டான். ஏன்னா தேனுங்கிறது ஹலாலானது, ஹலாலான ஒரு வஸ்துவை நீங்கள் ஹராமாக்க கூடாது, உங்களுக்கு நீங்களாகவே ஹராமாக்கி கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்ட அனைத்து மக்களையும் பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். ஆக சங்கைக்கு மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கியதை ஹராமாக்குவதும் கூடாது. இந்த செயல் எல்லா நபிமார்களுடைய சாபத்திற்குரிய செயல். அடுத்தபடியாக அல் முஸ்தஹிலு பி ஹரம் அல்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய ஹரம் ஷரீஃப் இருக்கிறது அல்லவா, அந்த பைத்துல்லா, அந்த பைத்துல்லாவிலே இரத்தத்தை ஓட்டுவது ஹராமான செயல். அந்த இரத்தத்தை ஓட்டக்கூடிய செயலை ஹலால் என்று செய்வது. இந்த செயல்களை எல்லாம், எல்லா செயல்களும் நபிமார்களுடைய சாபத்திற்கு உண்டான செயல்கள். இந்த விஷயங்களை நாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் இந்த மக்கா முக்கர்ரமாங்கிறது எவ்வளவு சங்கைக்குரிய ஒரு இடமாக இருக்கிறது. அந்த இடத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு ஒரு தகுதியான இடமாக அல்லாஹ் தஆலா தேர்வு செய்கின்றார். சரி, அல்லாஹ் தஆலா எங்க நபி பிறக்கணும்னு தேர்வு செஞ்சுட்டான். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொழி என்ன மொழியாக இருக்கிறது? உலகத்திற்கு 2000த்திற்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது உலகத்திலே. அந்த மொழிகளிலே அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாஷையாக மொழியாக தேர்வு செய்தது அரபி மொழியை அல்லாஹ் தஆலா தேர்வு செய்கின்றார். அரபி மொழியை தேர்வு செய்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹப்பல் அரப ஃபகத் அஹப்பனி. யார் அரபி மொழியை பிரியப்படுகிறாரோ அவர் என்னை பிரியப்பட்டவர். யார் அரபியை பிரியப்படுகிறாரோ அவர் என்னை பிரியப்பட்டவர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு விஷயத்துல சொன்னாங்க, லா யப்குலு அரப இல்லல் முனாஃபிக், முனாஃபிக்கை தவிர அரபியை யாரும் வெறுக்க மாட்டாங்க, அரபியை யாரும் வெறுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய பிள்ளைகள்லாம் நுனி நாட்டில் இங்கிலீஷ் பேசணும். எப்படி நுனி நாட்டில் இங்கிலீஷ் பேசணும்? உலக பொதுமறை அந்த ஆங்கில மொழி தான். அதனால ஆங்கிலத்தை தான் என்னுடைய பிள்ளை வந்து பேசணும், எந்திரிச்சா பேசணும், உட்கார்ந்தா பேசணும், what is your நேம்னா பதில் சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அல்லாஹ்விற்கு விருப்பமான மொழி அரபி மொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்த மொழி அரபி மொழி. இந்த அரபி மொழி நம்முடைய பிள்ளைகளிடத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது? நம்முடைய பிள்ளைகளிடத்தில் எந்த அளவுக்கு நாம் கற்றுக் கொடுத்திருக்கின்றோம்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சங்கைக்கு மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு மாறாக ஆங்கில மொழிகளை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆங்கில மொழி கற்பது தவறு கிடையாது. ஆனால் அரபி மொழியை அறவே நம்முடைய சமுதாய மக்களிடத்தில் இல்லையே. ஏன் காலை மாலை மக்தபிற்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் சரியான முறையில் அனுப்புகின்றோமா? நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையிலே காலை மாலை மக்தபிற்கு அனுப்புகின்றோமா? அடிப்படையாக இருக்கக்கூடிய குர்ஆன் ஷரீஃபை நம்முடைய பிள்ளைகள் சரியாக ஓதுகிறதா? ஒரு பிள்ளை 5 வருடங்கள் 6 வருடங்களுடைய பிள்ளை மதரசாவிற்கு போகிறது, ஆனால் இன்னும் குர்ஆன் ஆரம்பிக்கவில்லை என்று பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு ஒரு முக்கியமான காரணம், அந்த பிள்ளைகளை நீங்கள் சரியான முறையிலே மதரசாவிற்கு அனுப்பினீர்களா? அந்த பிள்ளைகளை நீங்கள் சரியான முறையில் மக்தபிற்கு அனுப்பினீர்களா? நீங்கள் இந்த உலக கல்விற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அதே போன்று நீங்கள் மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பினீர்களா என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். சங்கைக்கு மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாஷையாக அல்லாஹ் தஆலா தேர்வு செய்து இந்த அரபி மொழியை தேர்வு செய்திருக்கின்றார்.
அரபியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பிரியப்படுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு மூன்று காரணத்தையும் சொல்லுகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று, நான் அரபி மொழி பேசக்கூடியவன். இரண்டாவது, குர்ஆன் அரபி மொழியில் தான் இறங்கி இருக்கிறது. குர்ஆன் அரபி மொழியில் தான் இறங்கி இருக்கிறது. மூன்றாவது, நாளை மறுமையிலே அனைவர்களும் இருக்கக்கூடிய இந்த சொர்க்கம் இருக்கிறது அல்லவா, இந்த சொர்க்கத்துடைய மொழி அரபி மொழியாக இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து, நீங்கள் என்னை கோபப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னாங்க. நீங்கள் என்ன கோபப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உடனே சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை நான் செய்ய மாட்டேன் யாரா சொல்லலாம், உங்களை கோபப்படுத்தக்கூடிய விஷயத்தை நான் செய்ய மாட்டேன் யாரா சொல்லலாம் அப்படின்னு சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க. சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளவு கடந்த பிரியம் வைத்திருக்கக்கூடியவர்கள். பேர்பட்டவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க என்ன கோபப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சல்மான் பார்சி ரலியல்லாஹு அவர்கள் கேட்கறாங்க, என்ன யாரும் சொல்றா, என்ன கோபப்படுத்தக்கூடிய விஷயம் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப சல்மான் பார்சி ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் அரபி மொழியை நீங்கள் தவிர்த்திருக்காதீர்கள், அரபி மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதற்கு பிறகு சல்மான் பார்சி ரலியல்லாஹு அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். ஆக அல்லாஹ் தஆலா அரபி மொழியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாஷையாக தேர்வு செய்கின்றார். அந்த அரபி மொழியிலும் குறைஷி இனத்தவருடைய பாஷையை தேர்வு செய்கின்றார். இப்ப எப்படி தமிழ்ல வந்து நிறைய மொழிகள் இருக்கிறது அல்லவா? தமிழ் மொழிகள்னு பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வர்றப்ப ஒவ்வொரு பாஷை மாறும். இப்போ சென்னைக்கு பார்த்தோன்னா அங்கே ஒரு தமிழாக இருக்கும், திருநெல்வேலினா அங்கே ஒரு தமிழாக இருக்கும், கன்னியாகுமரினா அங்கே ஒரு தமிழ் மொழி பேசுவாங்க. இப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கும் ஒவ்வொரு தமிழ் மொழி மாறுகிறது அல்லவா? அதே போன்று அரபிகளிலும் நிறைய வகையான பலவிதமான அரபி மொழிகள் இருந்தன. அந்த அரபி மொழிகளிலே அல்லாஹ் தஆலா குறைஷி இனத்தவர்கள் எந்த மொழியை பேசுகிறார்களோ அந்த மொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாஷையாக தேர்வு செய்கின்றார். இப்ப இருக்கக்கூடிய குர்ஆன் ஷரீஃபில் இருக்கக்கூடிய இந்த அரபி மொழி கூட லஹ்ஜத்தை குறைஷி இனத்தவருடைய அந்த மொழியில் பிரகாரம் தான் இருக்கிறது. ஏன் குறைஷி குலத்தை அல்லாஹ் தஆலா தேர்வு செய்திருக்கின்றான்? அரபிகளிடத்தில் எத்தனையோ அரபி இனத்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்க ஏன் அல்லாஹ் தஆலா குறைஷி கோத்திரத்தார்களை அல்லாஹ் தஆலா தேர்வு செய்திருக்கின்றான்? ஏனென்று சொன்னால் அரபிகள் பொதுவாகவே அவர்கள் சாதிக்கீங்கள், உண்மையானவர்கள், நம்பிக்கையுடையவர்கள். அதிலே குறைஷிகள் இருக்கிறார்களோ அவர்கள் மிக மிக நம்பிக்கையானவர்கள். அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா தேர்வு செய்திருக்கின்றான். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒன்னு அல்லாஹ் குறைஷி ஏன் அல்லாஹ் தஆலா தேர்வு செய்திருக்கிறான் என்பதற்கு காரணத்தை சொல்றாங்க. ஒன்னு, அல்லாஹ் தஆலா நான் ஒன்று குறைஷி இனத்தை சார்ந்தவன். இரண்டாவது, நுபுவத்தை அல்லாஹ் தஆலா குறைஷிகளிடத்துல தான் கொடுத்திருக்கிறான், குறைஷி மக்களிடத்துல தான் கொடுக்க வேண்டும் ஆசைப்பட்டார். மூன்று, காபத்துல்லாவை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தஆலா குறைஷிகளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அடுத்ததாக ஜம்ஜம் நீரை விநியோகிக்கக்கூடிய பொறுப்பு குறைஷிகளிடத்தில் இருக்கிறது. அடுத்தபடியாக ஆமுல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய யானை படையின் மூலமாக காபத்துல்லா வந்து தகர்க்கப்படக்கூடிய அந்த சமயத்தில் யானை படையின் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த குறைஷி மக்களை அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான். ஆக இவ்வளவு குறைஷிகளுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருப்பதன் காரணமாகத்தான். எந்த அளவுக்கு அப்படின்னா, குறைஷிகள் கிட்டத்தட்ட 10 நூற்றாண்டுகளாக அவர்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை ஒட்டியே வளர்ந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக குறைஷி இனத்தவர்கள் மேன்மையானவர்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். குர்ஆனிலும் கூட அல்லாஹ் தஆலா குறைஷி என்கின்ற தனி அத்தியாயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றார். ஈலாஃபி குறைஷ், ஈலாஃபி என்கின்ற சூரா தொடங்கக்கூடிய அந்த குறைஷி என்கின்ற அத்தியாயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். இந்த அளவிற்கு குறைஷி இனத்தவர்கள் மேன்மையானவர்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா குறைஷி பாஷையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்வு செய்கின்றார். அந்த குறைஷி இனத்திலும் கூட அப்துல் முத்தலிப் அவர்களின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு அல்லாஹ் தஆலா வழிவகை செய்கிறான். அப்துல் முத்தலிப் அவருடைய மகன் அப்துல்லா, அப்துல்லா அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்துல் முத்தலிப் இவர் யார்? அந்த குறைஷ் இனத்திலே ஒரு தலைவர், குறிப்பிட்ட ஒரு முக்கியமான தலைவர் என்று சொன்னால் அப்துல் முத்தலிப்பை எடுத்துக்கொள்ளலாம். அவரின் மூலமாகத்தான் பிறந்தவர் அப்துல்லா. அப்துல் முத்தலிப் என்ன பண்றாங்க அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் அப்துல் முத்தலிப் அவருடைய காலகட்டத்தில் ஜம்ஜம் கிணறு காணவில்லை. ஜம்ஜம் கிணறு காணாமல் போய்விட்டது. அந்த கிணறை கண்டுபிடிக்க வேண்டும் என்று என்ன பண்றாங்க, இறைவனிடத்தில் துவா செய்யக்கூடிய சமயத்தில் நேர்ச்சை செய்கிறாங்க. என்ன நேர்ச்சை செய்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய பிள்ளையில் ஒரு பிள்ளையை நான் அறுத்து பலியிடுகிறேன், ஜம்ஜம் கிணறு கிடைச்சிருச்சு அப்படின்னா ஒரு பிள்ளையை நான் அறுத்து பலியிடுறேன் அப்படின்னு நேர்ச்சை செய்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிணறும் அல்லாஹ் தஆலா கனவிலே காட்டி விடுகின்றான், கிணறும் கிடைத்து விடுகிறது. இப்பொழுது ஒரு 10, அவர்களுக்கு 10 பிள்ளைகள். அந்த 10 பிள்ளையில இப்போ ஒரு பிள்ளையை அறுக்கணும். அதுக்காக வேண்டி சீட்டு குலுக்கி போட்டு பார்க்குறாங்க. அதுல அப்துல்லாங்கிற பெயர் வருகிறது. அப்துல்லா யாருன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை. அப்துல்லாங்கிற பெயர் வருகிறது. இப்பொழுது அப்துல்லாவை அறுப்பதற்காக வேண்டி அவர்கள் நிர்ணயம் செய்து விட்டார்கள். இப்பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் வந்து, நீங்க அப்துல்லாவெல்லாம் நீங்க பலியிடக்கூடாது, இவர்களின் மூலமாகத்தான், அப்துல்லா என்றவரின் மூலமாகத்தான் 100 நாளில் வரக்கூடிய சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒளி வரக்கூடிய இருக்கிறது, அதன் காரணமாக நீங்கள் இவரை அறுத்து பலியிடாதீர்கள் என்று சொல்கிறார். சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அப்துல்லா ஒரு சீட்லையும் 10 ஒட்டகங்கள்னு ஒரு சீட்லையும் எழுதி போறாங்க. ரெண்டு பேரும் சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கலாம் எது வருது அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்துல மீண்டும் அப்துல்லா தான் வருகிறது. இப்படியாக 10 10 ஒட்டகங்களாக அதிகரித்து அதிகரித்து 100 ஒட்டகங்கள் என்று ஒரு சீட்டில் எழுதி போடுறாங்க, இன்னொரு சீட்டில் அப்துல்லா எழுதி போடுறாங்க, 2 சீட்டுகளும் குலுக்கி போடுறாங்க. இப்பொழுது 100 ஒட்டகங்கள் வருகிறது. அதற்கு பிறகு 100 ஒட்டகங்களை அறுத்து வெளியிடுகிறார்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா வழிவகை செய்திருக்கிறார் என்பதை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. அவருடைய தந்தை அப்துல்லாவை ஒரு மரணப்படுக்கையிலிருந்து அல்லாஹ் தஆலா காப்பாற்றி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அப்துல் முத்தலிப் அவர்கள் ஒரு வியாபார நோக்கத்திற்காக யமன் தேசத்திற்கு செல்லக்கூடிய சமயத்தில் அங்கு ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் வந்து அப்துல் முத்தலிஃபை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நீங்க ஷாமாவை போல நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஷாமானா என்னங்க, எனக்கு ஒன்றும் புரியலைங்க, என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல அப்ப அப்துல் முத்தலிஃப்ட்ட அந்த கிறிஸ்தவ பாதிரியார் சொல்றாரு, இல்லைங்க உங்களிடத்துல ஒரு மகன் இருக்கிறார், திருமணமாகாத ஒரு வாலிப பையன் இருக்கிறான். அந்த பையனுக்கு பனு சுஹ்ரா கோத்திரத்திலிருந்து ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் முடித்து வையுங்கள், அவர்கள் இருவரின் மூலமாக ஒரு ஒளி பிறக்கும், அவர்கள் அந்த இருவரின் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை ஒரு புதிய மார்க்கத்தை கொண்டு வரும் என்பதாக சொல்லி காட்டுறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்பதாக நிறைய முன்னறிவிப்புகள் அவர்களுக்கு வந்தது. அவருடைய தந்தைக்கும் சரி, அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃபுக்கும் சரி, நிறைய முன்னறிவிப்புகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்க போகிறார் என்கிற நிறைய முன்னறிவிப்பு வந்தது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள். சரிட்டு அப்துல் முத்தலிப் அவர்கள் வந்து விடுகிறார்கள். இந்த செய்தி மக்களிடத்திலே பிரபலியமாக பரவியது. குறைஷி மக்கள் எல்லாம், குறைஷி பெண்கள் எல்லாம் அப்துல்லாவை பார்த்தார்கள் என்று சொன்னால், இவர்கள் ரொம்ப முகத்துடைய அழகு ரொம்ப அழகாக இருக்கிறது, இவர் ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கப் போகிறார் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அந்த அளவிற்கு ரொம்ப அழகான முகத்தை உடையவர் அப்துல்லா. அது மட்டும் இல்லாமல் பனு சுஹ்ராவுடைய கோத்திரத்தில் ஒரு பெண்மணி இருந்தார்கள், நட்சத்திர கணக்கு போடக்கூடிய பெண்மணி. அந்த பெண்மணியுடைய பெயர் சௌதா பின்து ஜம்ரா என்கிற ஒரு பெண்மணி இருந்தார்கள். அந்த பெண்மணி அங்க இருக்கக்கூடிய பனு சுஹ்ராவுடைய இருக்கக்கூடிய பெண்கள்ல ஒரு நதீரா ஒருத்தர் இருக்கிறார். ஒரு நதீரா, அதாவது அந்த பெண்ணின் மூலமாக ஒரு ஒளி பிறக்கும், அந்த ஒளியின் மூலமாக இந்த வரக்கூடிய சமுதாயம் ஒரு புதிய மார்க்கத்தை காணும் என்பதாக சொல்றாங்க. சரின்னு சொன்ன உடனே அந்த பனு சுஹ்ராவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களாக வருகிறார்கள். அந்த பெண்மணி இடத்துல வந்து பார்க்குறாங்க, இந்த பெண்மணி இல்லை, இந்த பெண்மணி இல்லை, தள்ளிட்டே போறாங்க. கடைசியாக ஆமினார் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். ஆமினார் ரலியல்லாஹு அவர்கள் வந்த உடனே ஹாதிஹி நதீரா, ஹாதிஹி நதீரா என்று அந்த பெண்மணி சொல்கிறார்கள். அந்த நட்சத்திர கணக்கால அந்த பெண்மணி சொல்கிறார், இந்த பெண்மணி தான் நதீரா, இவர்களின் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை ஒரு புதிய மார்க்கத்தை இந்த உலகிற்கு கொண்டு வரும் என்கின்ற செய்தியை அந்த நட்சத்திர கணக்கால் அந்த பெண்மணியும் சொல்கிறார். இப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து ஒரு பெண்மணி வருகிறார். ஒரு பெண்மணி வந்து, நீங்க இவ்வளவு சிறப்புகள் உங்களை பற்றி சொல்லப்படுது, அதனால் நீங்க என்னை திருமணம் செஞ்சுக்கங்க, நான் உங்களுக்கு நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை அவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி என்ன கேட்குறீங்களோ நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டார்கள், இல்லை இல்லை, என்னுடைய திருமணம் என்னுடைய தந்தை எந்த பெண்ணை தேர்வு செய்கிறார்களோ அந்த பெண்ணை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்பதாக அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதே போன்று நபாலா குலத்தைச் சேர்ந்த ஃபாத்திமா என்கின்ற ஒரு ஜோசியம் பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியும் வருகிறார். வந்து ஃபாத்திமா என்கின்ற பெண்மணி, அந்த பெண்மணியை வந்து அப்துல்லா அவர்கள்ட்ட வந்து, நீ என்னை திருமணம் செய்து கொள், உனக்கு நான் 100 ஒட்டகங்களை நான் தருகிறேன், என்னை திருமணம் செஞ்சுக்கங்க, உங்களுக்கு நான் 100 ஒட்டகத்தை நான் அன்பளிப்பாக பரிசாக தருகிறேன் என்று சொல்கிறார். 100 ஒட்டகங்கள் 1000 ஒட்டகம், 1000 ஒட்டகத்தை தரேன் அப்படிங்கிறாங்க. அதற்கும் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஒத்துக்கொள்ளவில்லை. இல்லை இல்லை, என்னுடைய தந்தை பொறுத்தில் தான் என்னுடைய திருமணம் இருக்கிறது, அவர் எந்த பெண்ணை திருமணம் செய்வதற்காக வேண்டி ஒப்புக்கொள்கிறாரோ அந்த பெண்ணை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு ஆமினா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவர்களின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறார்கள். துல்ஹஜ் பிறை ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய பிறை 11, 12, 13 அன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமினாவுடைய வயிற்றிலே கருவாக தரிக்கிறார்கள். ஆமினாவுடைய வயிற்றிலே கருவாக தருகிறார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் பிரசவமாக இருக்கக்கூடிய அந்த 10 மாதங்களும் ஒவ்வொரு நபிமார்களாக வந்து கனவிலே காட்சி தந்து ஆமினா ரலியல்லாஹு அவர்களுக்கு சுப செய்தி சொல்லிவிட்டு பார்த்து பத்திரமாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு போனார்கள். முதல் மாதத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து, என்னுடைய அன்பு மகனை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள், பார்த்து பத்திரமாக சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது மாதத்திலே சீசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கனவிலே தோன்றி நற்குணத்திற்கெல்லாம் கதாநாயகனாக இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள், அதனால் பார்த்து பத்திரமாக சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது மாதத்திலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகிறார்கள். வருகை தந்து நஅமத்துக்களுக்கெல்லாம் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், அதனால் பார்த்து பத்திரமாக சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். நாலாவது மாதத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து அனைத்து மராத்திபுகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், அதனால் பார்த்து பத்திரமாக சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். ஐந்தாவது மாதத்திலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகிறார்கள். கனவிலே காட்சி தந்து சாதிக்குள் அமீனை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், அதனால் நீங்கள் பார்த்து பத்திரமாக சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆறாவது மாதத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கனவிலே காட்சி தருகிறார்கள். காட்சி தந்து எல்லா பதவிகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், அதனால் பார்த்து பத்திரமாக சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த ஆறாவது மாதத்திலே ஒரு துயர் சம்பவம் நடக்கிறது. என்னவென்று சொன்னால், சாம் தேசத்திற்கு தன்னுடைய கணவர் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆமினாவுடைய கணவர் அப்துல்லா, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை சென்றிருக்கார். அவர் செல்லக்கூடிய சமயத்தில் அந்த இடத்துல சாம் தேசத்திலே ஒரு நோய்வாய்ப்பட்டு அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய உறவினர்களுடைய வீட்டிலே அவர்கள் மரணமாகிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு துயரச் சம்பவம் நடக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்பதாக அவர்கள் கருவிலே 6 மாதமாக குழந்தையாக இருக்கக்கூடிய சமயத்திலே அவருடைய தந்தையை அவர்கள் இழக்கிறார்கள். அதற்கு பிறகு 7வது மாதம் நடக்கிறது. 7வது மாதத்திலே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகிறார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து லிவாவுல் ஹம்து வசீலாவிற்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நீங்கள் சுமக்கிறீர்கள், அதனால் பார்த்து பத்திரமாக சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். 8வது மாதம் வருகிறது. 8வது மாதத்திலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து காத்தமுல் அன்பியா, நபியுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நீங்கள் சுமக்கிறீர்கள், அதனால் பார்த்து பத்திரமாக சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். 9ஆம் மாதம் வருகிறது. 9ஆம் மாதத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வந்து எல்லா மார்க்கத்திற்கும் ஒரு உயர்ந்த மார்க்கமாக இருக்கக்கூடிய தீனுல் இஸ்லாமை அந்த குழந்தை கொண்டு வரும். அந்த குழந்தையை நீங்கள் பார்த்து பத்திரமாக சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். 10வது மாதம் வருகிறது. 10வது மாத ஆரம்ப தினத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் ஆசியா அம்மையார் வருகை தருகிறார்கள். ஹூரி நீங்கள் எல்லாம் வருகிறார்கள். வீட்டு முழுக்க பார்க்கக்கூடிய சமயத்திலே வெளிச்சத்தினால் நிரப்பப்பட்டிருக்கின்றன. மலக்குமார்கள் எல்லாம் வருகை தந்து ஆமினா அவர்களுக்கு பிரசவம் பார்க்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தா செய்த நிலையிலே பிறக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். சஜிதா செய்த நிலையிலேயே பிறக்கிறார்கள். அவர்களுக்கு ஹத்னா செய்யப்பட்டிருக்கிறது, தொப்புள் கொடி அறுக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பிறக்கிறார்கள். ஆக சங்கைக்கும் மதிப்பிற்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிதான் ரபியுல் அவ்வல் பிறை 12 அன்று பிறந்தார்கள் என்பதாக மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆக சங்கைக்கும் மதிப்பிற்கும் அல்லாஹ்வின் அடியார்களே, அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான மாதத்தை தான் நாம் அடைய இருக்கின்றோம். அந்த மாதங்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் அதிகம் முஹப்பத்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்லோர் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.